வணக்கம், டாக்டர் சிவஞானம். GURU Arul Jothidam ஆன்மீக சேனல் மூலம் உங்களை அன்புடன் தொடர்பு கொள்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமாக பார்க்குறது சக்தி முத்திரைகள். அதில் வந்து ஆரோக்கியமும் அமைதியும் தரும் யோக பயிற்சி முத்திரை வந்து பிரித்வி முத்திரை. இது நில முத்திரை, நிலத்தின் சக்தியை அதிகரிக்கக்கூடிய முத்திரை. இதை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. சக்தி முத்திரைகள், முத்திரைகளை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். பஞ்சபூதங்கள் நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர், இது எல்லாருக்கும் தெரியும். நம் உடலில் உள்ள பஞ்சபூதங்கள் இந்த நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர் சக்திகள் ஒவ்வொரு நரம்புடனும் தொடர்பு கொண்டுள்ளது. ஒவ்வொரு நரம்புகளும் நமது கைவிரல்களுடன் தொடர்பு கொண்டுள்ளது. ஒன்றோடொன்று தொடர்பு கொள்ளும்போது நமது உடலிலும் மனதிலும் ஏற்படும் நல்ல மாற்றங்கள் நோயில்லா வாழ்க்கை வாழ வழிவகை செய்கிறது. முத்திரை என்பது நமது உடலில் உள்ள விரல்களை ஒன்றுடன் ஒன்று இலேசாக அழுத்தி அதன் மூலம் நம் உடலில் உள்ள பஞ்சபூதங்களை சரியாக இயங்கச் செய்வதுதான் முத்திரை எனப்படும். ஒவ்வொரு விரல்களை சேர்த்து அழுத்தம் கொடுக்கும்போது நம் உடலில் உள்ள நரம்பு மண்டலங்களில் எந்த இடத்தில் இரத்த ஓட்டம் பிராணன் தடைபெற்றுள்ளதோ அதனை சரி செய்து சிறப்பாக இயங்கச் செய்கிறது. இந்த கையில் உள்ள பத்து விரல்களும் தான் நம் வாழ்க்கையில் மூலதனம் என்பதை உணரப்போகின்றீர்கள். கைவிரல்கள் பத்தும் நம் வாழ்வின் மூலதனம். நாம் ஒவ்வொரு முத்திரைகளாக அதன் செய்முறை, அதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். நமது கையில் பஞ்சபூத சக்திகள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். நமது உடலில் பஞ்சபூதங்கள் நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம், நீர் ஒவ்வொரு நரம்புடன் தொடர்புடையதுன்னு நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு விரலும் ஒரு சக்தியை குறிக்கிறது. படத்திலையும் பாருங்க. கட்டை விரல் நெருப்பு சக்தி, ஆள்காட்டி விரல் காற்று சக்தி, நடுவிரல் ஆகாய சக்தி, மோதிர விரல் நிலத்தின் சக்தி, சிறு விரல் நீர் சக்தி. இப்போ அந்த படத்துல இதை விரிவாக பார்த்துருக்கிட்டு இருக்கீங்க. முத்திரை என்பது என்ன? விரல்களை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து அழுத்தம் கொடுப்பதே முத்திரை. இது நரம்புகள் மற்றும் பஞ்சபூத சக்திகளை சமநிலைப்படுத்துகிறது. நோயில்லா உடல், அமைதியான மனம் கிடைக்கிறது. முத்திரைகள் நம் உடலின் இயற்கை சிகிச்சை முறை. முத்திரை பயிற்சி செய்வதால் நம் உடல் நோய்களும் மனநோய்களும் நீங்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். நேர்மறையான எண்ணம் வளரும். சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை, அதாவது ஏழு வயது சிறுவர் முதல் நூறு வயது பெரியவர் வரை இதை செய்யலாம். முத்திரை பயிற்சியை காலை, மதியம், மாலை என்று மூன்று வேளைகளிலும் செய்யலாம். சாப்பிட்டிருந்தால் இரண்டு முதல் மூன்று மணி நேரம் இடைவெளி வேண்டும்.
முத்திரை பயிற்சியை வஜ்ராசனம், பத்மாசனத்தில் செய்யலாம். முடியாதவர்கள், மிகவும் வயதானவர்கள் நாற்காலியில் அமர்ந்தும் செய்யலாம். முத்திரைகள் செய்யும் போது முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். கண்களை மூடி செய்வது மிக நல்லது. அப்பொழுது வலது மூளை வேலை செய்யும், மனம் ஒருநிலைப்படும். முத்திரை பயிற்சியை தியானத்துடன் மனதை ஒருமைப்படுத்தி செய்யும் போது நம்மை சுற்றி பிரபஞ்சத்தின் சக் நல்ல சக்திகள் இயங்கும். க்ளோயிங் எனர்ஜி, ஹியூமன் ஆரா என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு முத்திரையையும் சாதாரணமாக குறைந்தது ஐந்து நிமிடங்கள் வரை செய்ய வேண்டும். இறுக்கமான உடை அணிவது, இடுப்பில் செல்போன் வைப்பது, கண்ணாடி அணிவது முதலியவைகளை தவிர்த்து தளர்வான உடை அணியவும். நல்ல சுத்தமான காற்றோட்டமான இடத்தில் தரையில் ஒரு விரிப்பு விரித்து அதில் அமர்ந்து செய்வது நல்ல பலன் தெரியும். ஒவ்வொரு வியாதி நீக்கும் முத்திரைகளை நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் செய்வது நல்லது. அதை மூன்று தடவையாக பதினைஞ்சு நிமிடங்கள் செய்யலாம். முத்திரை பயிற்சி எப்படி செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்ப்போம். பிரித்வி முத்திரை. பிரித்வி என்றால் பூமி. பூமி அன்னைக்குரிய பொறுமை, பலம், வளம் அனைத்தையும் நமக்கு அள்ளித்தரும் ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த பிரித்வி முத்திரை. உடல் பலவீனமாக உணர்பவர்களுக்கும் எதிலும் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதவர்களுக்கும் இது வரம் தரும் முத்திரை. செய்முறை எப்படின்னு பார்ப்போம். உங்கள் மோதிர விரல் நுனியை கட்டை விரல் நுனியுடன் மெதுவாக தொட வேண்டும். மற்ற மூன்று விரல்களையும் நேராக நீட்டி வைக்கவும். இரண்டு கைகளிலும் இந்த முத்திரையை செய்யுங்கள். கண்களை மூடி உங்கள் சுவாசத்தை நிதானமாக கவனியுங்கள். ஆசனம் பத்மாசனம் சிறந்தது. முடியாவிட்டால் நாற்காலியில் நேராக அமரலாம். எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். சரி, இது எப்படி வேலை செய்யுது? கட்டை விரல் நெருப்பு சக்தி மற்றும் மோதிர விரல் நிலத்தின் சக்தி இணையும் போது உடலின் நிலத்தின் சக்தி அதிகரித்து அதிகப்படியான நெருப்பு சக்தி உடல் உஷ்ணம் குறைகிறது. இதனால் நம் உடலின் எலும்பு, தசை, தோல், முடி மற்றும் உள் உறுப்புகள் அனைத்தும் புத்துயிர் பெற்று வலுவடைகின்றன. பிரித்வி முத்திரையின் அற்புத பலன்கள் என்ன? அழகு மற்றும் ஆரோக்கியத்திற்கு சருமம் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மாறும். உடல் நல்ல ஆரோக்கியமாக அழகாக இருக்கும். மனம் அமைதி பெறும். உடல் வலுப்பெற மிகவும் மெலிந்த உடல்வாகு கொண்டவர்கள் ஆரோக்கியமான முறையில் உடல் எடை உதவும். உடல் சோர்வு, களைப்பு நீங்கி நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். வைட்டமின் குறைபாடுகளை சரி செய்யும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பன்மடங்கு அதிகரிக்கும். உள் உறுப்புகளின் நலனுக்கு வயிற்றுக் கோளாறுகள், நெஞ்செரிச்சல், அல்சர் மற்றும் மஞ்சள் காமாலை போன்ற நோய்களை குணப்படுத்த உதவும். காய்ச்சல் மற்றும் உடல் உஷ்ணத்தை குறைக்கும். சிறுநீர் போகும்போது ஏற்படும் எரிச்சலை போக்கும்.
ஆரோக்கியம், மன அமைதி, மகிழ்ச்சி. மனதில் உள்ள தேவையற்ற குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் பொறுமையும் உண்டாகும். உடலில் அதிக களைப்பு நீங்கும். உடலுக்கு அதிக சக்தி கிடைக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். தலைமுடி பிரச்சனை, முடி உதிர்வது, இளநரை உண்டாவது குறையும். வலி நிவாரணம், சதைப்பிடிப்பு, முதுகுவலி மற்றும் மூட்டுகளில் வலி குறையும். உடலில் அனைத்து பாகங்களிலும் உள்ள எரிச்சல் நீங்கும். உடல் உஷ்ணம், காய்ச்சல் குறையும். இந்த சக்தி வாய்ந்த பிரித்வி முத்திரையை மேலே சொன்ன நோய்களின் தாக்கம் இருந்தால் தினமும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை பயிற்சி செய்யுங்கள். ஒரே நேரத்தில் செய்ய முடியவில்லை என்றால் காலை, மதியம், மாலை என பதினைஞ்சு நிமிடங்களாக பிரித்து செய்யுங்கள். நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்யும் போது உங்கள் உடலிலும் மனதிலும் நிகழும் அற்புத மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல பயனுள்ள முத்திரை வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முத்திரை பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், நோயின்றி வாழ்வோம். பேராசிரியர் டாக்டர் சிவஞானம்.